மூத்த பத்திரிகையாளர் வெங்கடேஷ் சார் நம்மளோட இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நீங்கள் கொடுத்த update வந்து இது வரைக்கும் சேஞ்ச் ஆனது கிடையாது. ஆனால் ரஜினி சாரோட பர்த்டேக்கு Thalaivar one seventy three update வரப்போகுதுன்னு சொன்னீங்க. jailer 2 update வரப்போகுதுன்னு சொன்னீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ஒரே கமெண்ட்ல அதை தான் கேட்டுட்டு இருந்தாங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு. ஸோ நடுவில் நீங்களும் கொஞ்சம் பிஸி ஆயிட்டீங்க. இது ரெண்டும் update வராத காரணம் என்ன? இப்போ தலைவர் ஒன் செவன்ட்டி த்ரீயோட நிலவரம் என்ன? நிஜமாவே அந்த டேரக்டர் தானா, வேற டேரக்டர் சேஞ்ச் பண்ணிட்டாங்களா? என்ன நடந்தது?
இல்லை, ஒன் செவன்ட்டி த்ரீ படம் ப்ளஸ் ஒன் செவன்ட்டி ஃபோர் படம் jailer 2 glimpse வந்து பன்னெண்டாம் தேதி வர்றது மாதிரி ஒரு தகவல் தான் நேயர்களுக்கு சொன்னோம் நம்ம. நான் அதுக்குள்ளே போகிறேன். அதுக்கு முன்னாடி ஏன் வரல, என்ன காரணம் அப்படிங்கிற ரீசன் இருக்கு இல்லையா?
அங்கே என்ன நடந்துச்சு ஷூட்டிங் ஸ்பாட்டில்?
எஸ் அந்த ரீசனுக்குள்ளே நான் போகும்போது தான் பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சார் வந்து jailer 2 படத்தை ஹைதராபாத் ஷூட்டிங் போயிட்டாங்க. இப்போ அங்கே ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்குது. அப்போது இங்கே பன்னெண்டாம் தேதி படம் ரிலீஸ். ஆக்சுவலாக பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு தான் நம்ம one seventy three and jailer டூனுடைய glimpse வர்றது மாதிரி இருந்த ஒரு தகவல். படையப்பா ரிலீஸ். இது வந்து இந்த படையப்பாக்கு முன்னாடியே ரஜினி சார் ரொம்ப லைக் பண்ணதுன்னு கேட்டிங்கன்னா அண்ணாமலை தான் ரொம்ப லைக் பண்ணார். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அண்ணாமலை வந்து ரீ ரிலீஸ் பண்ணலாம். ஏன்னா அவருடைய கேரியரில் இந்த பெஸ்ட் ஃபிலிம் எடுத்துட்டு நல்லவனுக்கு நல்லவன் அண்ணாமலை சூப்பர் படம் உங்களுக்கு மெச்சூரிட்டியாக இருக்கும், பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருப்பார். இப்போ அண்ணாமலை பண்ணலாம் அப்படிங்கும் போது தான் டக்குன்னு அங்கே ஒரு சின்ன ஒரு மேட்டர் வரும்போது தான் அவருடைய பொண்ணு சௌந்தர்யா அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்லும்போது தான், இப்போ அண்ணாமலை ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்கள் படையப்பாவை நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போது அண்ணாமலையில் கூட நீங்கள் மெச்சூரிட்டியாக பண்ணியிருப்பீங்க. படையப்பா தான் இன்றைக்கி இருக்கிற கிட்ஸு கொஞ்சம் செட் ஆகுற மாதிரி எனக்கு தோணுது. நல்லா படையப்பா நம்ம திரும்பி நம்ம அதை பண்ணால் நல்லா இருக்குப்பா அப்படிங்கும்போது ரஜினி சார் சின்ன குழப்பம் கன்ஃபியூஸ் வருது. அப்போ தான் தேனப்பனுக்கு ஃபோன் அடிச்சு, ஏன்னா தேனப்பன் அதுக்குள்ளே இருக்கார். படையப்பாவில் வந்து ஒன் ஆஃப் த ப்ரொடியூசர் வேறு, எக்ஸிக்யூட்டிவ் வேறு. அவர்கிட்ட கேட்கும்போது தான் படையப்பாவுடைய வேலைகள் அவர் பண்ணிட்டு இருந்தார். செவன் பாயிண்ட் ஒன்று டால்பி ஆட்டோமேட்ஸில் எல்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது ஸோ ரஜினி சாருக்கே ஒரு குழப்பம், அண்ணாமலையா படையப்பாவா? ஆனால் அவர் வந்து அண்ணாமலை ரிலீஸ் பண்ணணும்னு ஆசை. அதன் விளைவாக தான் அண்ணாமலை இந்தியாவில் ரிலீஸ் பண்ணாமல் வெளிநாட்டில் மட்டும் ரிலீஸ் பண்ணாங்க. அங்கே பிச்சுக்கிட்டு போச்சு யூஎஸ்ஏல.
யூஎஸ்ஏல.
இப்போது படையப்பாவை இங்கே ரிலீஸ் பண்ண முடிவு பண்ணிட்டாங்க. இப்போ படையப்பா வந்து செவன் பாயிண்ட் ஒன் டால்பி ஆட்டோமேட்ஸில் பார்த்து ஃபோர் கே பார்த்ததுக்கு ரஜினி சாரே பிரமிச்சு போனார். அன்னைக்கு நைன்டி நைனில் பண்ணதை விட இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்கேங்கிறது மாதிரி தான் பண்ணி தெளிவான ஒரு முடிவுக்கு வந்து தான் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் கிட்ட ஒரு ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு விட்டது. இப்போ இந்த படையப்பாவில் வந்து அங்கே தேனப்பன்ட்ட அவர் கூப்பிட்டு என்கொயரி பண்ணார் சொன்னேன் இல்லைங்களா? தேனப்பன் அவர் சொல்லும்போது பார்த்தா இதுக்கு முன்னாடியே jailer 2 படத்தில் வந்து நிறைய ஃபோன் கால்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இங்கே நெல்சனுக்கு ஃபோன் கால், சார் படையப்பா இங்கே பிச்சுக்கிட்டு போகுது, இப்போ ரஜினி சார் இங்கே என்ன பண்ணுறாரு அப்படின்னு.
அதாவது அன்னைக்கு படப்பிடிப்புல பிறந்த நாள் அன்னைக்கு.
ஷூட்டிங்கில் ஷூட்டிங் நட ஷூட்டிங் நட எப்பயுமே பிறந்தாலும் இங்கே இருக்க மாட்டார். ஏதாவது ஒரு படப்பிடிப்பு போயிடுவார், இமயமலை போயிடுவார். இப்போ jailer 2 ஷூட்டிங் போயிட்டார். அங்கே அங்கே அவருக்கு பர்த்டே கேக்கெல்லாம் வச்சு செலிப்ரேட் பண்ணி கேக்கெல்லாம் ஆர்டர் பண்ணி எல்லாம் வெயிட் பண்ணும்போது இந்த படையப்பானுடைய ரிசல்ட் தாறுமாறாக எகிரிட்டு இருக்கு இங்கே.
அப்போ ஜெயிலர் டூ படப்பிடிப்பில் எல்லாருக்கும் ஃபோன் கால். ரஜினி சாரை பொறுத்தவரை, சார் இங்கே நீங்கள் கொஞ்சம் எமோஷனலாக இருக்கீங்க, படையப்பா ரிலீஸாக இருக்குது, என்ன தகவல்னு சொல்லிட்டு நீங்கள் ஷூட்டிங்கில் கான்சென்ட் பண்ணாமல் இருக்கீங்க, இது வரைக்கும் நீங்கள் இப்படி பார்த்ததே இல்லை நான் உங்களை இங்கே படங்கள் பிச்சுக்கிட்டு போதா சார் தமிழ்நாட்டில், எங்களுக்கு ஃபோன் மேலே ஃபோன் எனக்கு வருதுன்னு நெல்சன் சொல்ல போய் என்ன சொல்கிறீங்கன்னு இருக்காரு. ஒரு பக்கம் இந்த பக்கம் பார்த்தோம்னா ரஜினி சாருடைய மிஸ்ஸஸ் லதா ரஜினிகாந்த் அந்த சௌந்தர்யா படம் பார்த்துட்டு ரோஹிணி தேட்டரில் தாறுமாறாக எகிறிட்டு இருக்கு. இந்த பக்கம் ஒரு ரிசல்ட்டு. அவர் என்ன பண்ணாருன்னா வீட்டில் சொன்னோம்னா அது பாசிட்டிவாக தான் சொல்லுவாங்கன்ட்டு தேனப்பனுக்கு அடிச்சிட்டார் ஃபோனை. என்ன தேனப்பன் ரிசல்ட் இப்படி வந்துட்டு இருக்கு, என்ன விஷயம் போது, சார் நீங்கள் ஜெயிலர் டூ படப்பிட்டில் இருக்கிறதுனால நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணாமல் இருந்தேன், ஈவினிங் ஏழு மணிக்கு மேலே பண்ணலன்னு, பட் நீங்களே அடிச்சிட்டீங்க சார், இங்கே தாறுமாறு ஹிட்டு சார் நீங்கள் பழைய ஃபேன்ஸ் தான் வருவாங்க உங்கள் உங்கள் செட்டு தான் வருவான்னு எதிர்பார்த்துட்டு நானும் இப்படி தான் சார் எதிர்பார்த்தேன். ஆனால் இங்கே உங்கள் பழைய ரசிகர்கள் கூட இந்த டூ கே கிட்ஸும் ஜென்சி கிட்டும் வந்து டான்ஸ் எல்லாம் ஆடி தாறுமாறு ரோகிணி தேட்டர் கமலா தேட்டர்லாம் பிச்சுக்கிட்டு இருக்கு சார். சென்னையிலே ஐம்பத்தி மூணு தேட்டர் ரிலீஸ் ஆன படம், தியேட்டர் பூரா தாறுமாறாக இருக்குது சார். உங்களுக்கு ஒன்ஸ் மோர் கேட்டு விசில் பறக்குது. உங்களுக்கு புது இப்போ ஃபேன்ஸ் வந்து உங்களுக்கு டூ கே கிட்ஸு ஜென்ஸு கிட்டுமே வந்து புது ஃபேனாக உங்களுக்கு வந்து நிறைய உருவாகிட்டாங்க சார். தாறுமாறு சார் படம் அப்படின்னா ரஜினி சார் அப்பவும் நம்பலையா, என்ன சொல்கிறது என்ன பண்ணாரா சார், எதிர்பார்த்ததோட படம் ஹிட். இப்போ உங்களை எதிர்பார்க்குறதே ஆடியன்ஸ் என்னன்னா பழைய ரஜினி எதிர்பார்க்குற மாதிரி தான் தோணுது எனக்கு. ஏன்னா அந்த ஊஞ்சல் சீன்லாம் ஒன்ஸ் மோர் கேட்குறாங்க, எல்லா தேட்டர்லையும் போட்டாங்க வேற. இப்போ இவங்க லைக் பண்ணுறதே வந்து ரஜினி சார் என்ன மாதிரி பண்ணியிருப்பார், அவர் ஸ்டைல் மன்னன் ஸ்டைல் கிங்னு பார்த்தா இங்கே தேட்டர் விசில்லாம் இருக்குது சார், விசில்லாம் பறக்குது. உங்களை ரொம்ப லைக் பண்ணால் கொண்டாடுறாங்க. படம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட கலெக்ஷன்லாம் அள்ளிட்டு போகிறது மாதிரி ஒரு விஷயம். மூணு நாளுமே தேட்டரில் படம் ஃபுல்லு சார் உங்களுக்கு அப்படின்ட்டார். அதாவது டுவெல்த் அன்னைக்கு சொன்ன ஒரு விஷயம் ரெண்டு நாளுமே தேட்டர் ஃபுல்லு சார். நீங்கள் இன்ன வரைக்குமே படையப்பா வந்து ஹிட்லர் ஓடிட்டு இருக்கு. செகண்ட் ரிலீஸில் ஏழு நாள் ஆச்சு வரைக்கும் ரிலீஸ் ஆகி படம் தாறுமாறாக போயிட்டு இருக்கு. இந்த தகவல் சொன்னதான் ரஜினி சார் ரொம்ப ரொம்ப ஹாப்பியானார். ஒரு பக்கம் படையப்பா நம்ம எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய ஒரு ஹிட்டாக இருக்கு அப்படிங்கும்போது அவருக்கு மைண்டில் வந்து ஒன்று ஓடுது. இப்போ நெல்சன் பார்க்குறாரு ரஜினி சாரோட ரியாக்ஷனே மேலே எங்கேயும் பார்த்தோன்னே, என்ன சார் படையப்பாவினுடைய சக்ஸஸ் பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது சார், jailer 2 வந்து இன்னும் எப்படி எதிர்பார்ப்பது, அடுத்த படம் உங்கள் படம் தான் ரிலீஸு, அப்போ நான் ரொம்ப கவனமாக செலுத்தணும் சார் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது தான் இங்கே தான் ரஜினி சார் நெல்சனை கூப்பிட்டு கிளிம்சி பண்ணுறதா ஐடியா பண்ணோம்ல இப்போ ஈவினிங் ஆறு மணிக்கு கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுவோம், சர்ப்ரைஸாக வச்சுருந்தாங்க. ஸோ படையப்பா வந்து ஆவரேஜ் ரிலீஸில் வரும்போது இதை விட்டு கொஞ்சம் தூக்கி நிப்பாட்டிடலாம் அப்படின்னு பார்த்த ஒரு ஒரு வந்து கணக்கில் அங்கே படையப்பா வந்து ஒம்பது மணிக்கு வச்சு தாறுமாறு ஹிட்டு. சாயங்காலம் விட வேண்டாம், இப்போ நம்ம எடுத்திருக்கிறத நம்ம பார்த்தாச்சு இல்லையா, இது இதை விட இன்னும் ஒரு ட்ரெய்லர் மெத்தடில் சூப்பராக நீங்கள் வந்து சீன்ஸை எடுத்து எடிட் பண்ணி நீங்கள் வைங்க, நான் டைம் சொல்கிறேன் எப்போங்கிறத அப்போ ரிலீஸ் பண்ணிக்கோ, ஈவினிங் விட வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த ஜெயிலர் டூ படத்தோட கிளிம்ஸ் வராததுக்கு காரணம் வந்து ரஜினி சார் வந்து இந்த ரிசல்ட்டெல்லாம் வரும்போது ஜெயிலர்கிட்ட விட்டோம்னா அவங்க வந்து என்ன எதிர்பார்ப்பான்னு தெரியாது. ஏன்னா ஏற்கனவே ஜெயிலர் ஒன்றில் விட்டு கொஞ்சம் த வேற மாதிரி ஆச்சு. இப்போ படையப்பாவை கொண்டாடிட்டு இருக்கும்போது ஜெயிலர் டூ கிராஸ் பண்ண வேண்டாம்,
அது ஃபயராக ஓடிட்டு இருக்குது நடுவில் நின்னா நிற்காது
எஸ், அதனால ஜெயிலர் டூவை இப்போ விட வேணாம் சார், நெல்சன் வெயிட் பண்ணுங்கட்டார். அப்போ என்ன சார் பண்ணலாம், எடிட் பண்ணுவோம், இன்னும் சீன்ஸை அந்த மாதிரி கொடுங்க, கட் பண்ணி வேற மாதிரி கொடுப்போம் நம்ம அப்படின்ற ஒரு இதெல்லாம் பழைய சாரி ஜெயிலர் டூனுடைய அந்த glimpse வந்து பிறந்த நாள் அன்னைக்கு விடலை. இது ஒரு ரீசன். ஒன் செவன்ட்டி த்ரீ படம் அன்னைக்கு வேற நம்ம ராஜ்குமார் பாலகிருஷ்ணன் வச்சுட்டு விடுற மாதிரி ஒரு ஐடியாவில் பேசி ஃபைனல் பண்ணி வச்சுருந்தாங்க. அதே ஹோல்ட் பண்ணிட்டார். சார் என்ன சார் ரெண்டு புது படத்தினுடைய அப்டேட் இன்னைக்கு பிறந்த நாள் அன்னைக்கு விடுற மாதிரி இருந்தால் நீங்கள் ரெண்டுமே ஹோல்ட் பண்ணுறீங்களேங்கிற தகவல் ரொம்ப தான் படையப்பா அங்கேயே வி- நம் என்னை வந்து வேற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. இப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு, பழைய ரஜினி எதிர்பார்க்குறான். படையப்பா ஏதோ இப்ப பிறந்த நாளைக்கு சின்ன ட்ரீட் தரலான்னு பார்த்தோம்னா இங்கே தாறுமாறு எட்டுங்கிறீங்க, முந்தைய ரீரிலீஸ் ரெக்கார்ட்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சுன்னு சொல்கிறீங்க. அப்போ என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கொஞ்சம் திங்க் பண்ணி தான் ஒன் செவன்ட்டி த்ரீக்குள்ளே நம்ம போகணும். இப்போ அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்கணும்னா ரெண்டுமே ஹோல்ட் பண்ணுது. ஸோ அதனால தான் அவருடைய இந்த பிறந்தநாள் அன்னைக்கு ஜெயிலர் டூனுடைய கிளிம்ஸும் அண்டு ஒன் செவன்ட்டி த்ரீ படத்தினுடைய அட்வர்டைஸ்மெண்ட்டும் வராத காரணம் இதுதான். இப்போது படையப்பா வந்து இந்த ரிசல்ட் போகும்போது ரஜினி சார் என்ன பண்ணிட்டாருன்னா கே எஸ் ரவிக்குமார் அடிச்ச விஷயத்தை கேட்டிருக்கார். என்ன கேஸ் அப்படிங்கும்போது, சார் இந்த ரிசல்ட்டை நானே எதிர்பார்க்கல, ப- பயங்கரம் ஃபஸ்ட்டு பாட்டை வந்து ரிலீஸ் பண்ணும்போது கூட இப்போ ரீ ரிலீஸில் வந்து உங்களுக்கு தாறுமாறாக போகுது சார், எனக்கே ஏகப்பட்ட ஃபோன் வந்துருச்சு சார் இப்போ எனக்கு, அதனால் என்ன பண்ணுறதுன்னு எனக்கே ஒன்றும் புரியல, நீங்கள் வேறு ஷூட்டிங்கில் இருக்கீங்க, உங்களை காண்டாக்ட் பண்ண முடியல, நீங்களே எனக்கு வேறு ஃபோன் பண்ணிட்டீங்க அப்படிங்கும்போது ரஜினி சார் தேனப்பனுக்கு அடிச்சு கேட்டிருக்காரு, கே எஸ் ரவிக்குமார் அடிச்சு கேட்டிருக்காரு. இது தவிர டிஸ்ட்ரிபியூட்டரையும் கேட்டிருக்காரு. உங்களுக்கு ஏற்கனவே கேட்டார்ல ஒரு இருபது கோடி கலெக்ஷன் அமௌண்ட் கேட்ட ஒரு வீடியோ போட்டிருப்பேன் சார், சூப்பராக போகும் சார், ஏன் சார் சொன்னோமா பார்த்தா அது வரைக்குமே பதினஞ்சு கோடிக்கு மேலே கிராஸ் பண்ணி ஒரு பம்பர் ஹிட் ஆயிருக்கு. ஸோ இப்போ இது இப்போ இதனால என்ன வருது அப்படின்னா ஒன் செவன்ட்டி த்ரீ படத்தினுடைய அந்த வந்து அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கொஞ்சம் ஹோல்ட் பண்ணலான்னு இருக்கார். காரணம் இந்த படையப்பா வந்து இந்த அவர் பண்ணினது என்னன்னா ஒரு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம், ஒரு காமெடியோட ஒரு சென்டிமெண்டோட விடலாம் அப்படின்ட்டு தான் ஒன் செவன்ட்டி த்ரீ ஐடியா பண்ணியிருந்தார், கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலான்ட்டு. பட் இப்போ இந்த படையப்பனுடைய ரீ ரிலீஸ் பிறகு பார்த்ததுக்கு பிறகு இந்த டூ கே கிட்ஸ் ஜென்சி கிட்டும் கொண்டாடுறதை பார்க்கும்போது அவரு கொஞ்சம் மைண்டு வந்து கொஞ்சம் வேற மாதிரி இப்போ ட்ராவல் ஆகுது. இப்போ எப்படி நீங்கள் படையப்பா ஒன்று ரிலீஸ் ஆகுது, சந்திரமுகி எப்படி வந்ததோ அந்த ஒரு பேட்டர்னுக்குள்ளே போகலான்னு சொல்லி இப்போ ஐடியா பண்ணிட்டு தான் அந்த ஒன் செவன்ட்டி த்ரீ ஹோல்ட் பண்ணி டைரக்டர் கன்ஃபார்ம் தான், ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. இந்த பக்கம் அவரே சொன்னது மாதிரி பார்ட் டூக்கான வேலையை ஸ்கிரிப்ட் ஒர்க்கு போயிட்டு இருக்காரு. இப்போ கே எஸ் ரவிக்குமார் கிட்டத்தட்ட பார்ட் டூக்கான ஒரு ஸ்கிரிப்டை வந்து முடிச்சு வச்சுட்டா இது சைலண்டாக முடிச்சு வச்சிருக்காங்க. ரஜினி சார் சொன்னதெல்லாம் நிறைய பேர் தெரியும், ஆனால் இதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கேன் பார்ட் டூ உருவாதுன்னு சொல்லி. இப்ப அந்த பக்கம் ஒரு பக்கம் ஸ்கிரிப்ட் ரெடியாக இருக்குது. ஸோ இப்போ அவர் நினச்சது மாதிரி ஒன் செவன்ட்டி த்ரீக்குள்ள ஒரு காமெடியாக இதுக்குள்ளே போய் பண்ணலாமா, இல்லை படையப்பா மாதிரி ஒரு மாஸ் என்டர்டைன்மெண்ட்டு ஒரு காமெடியோட ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு படத்தை விடலாமான்னு சொல்லி இப்போ ஒரு சின்ன குழப்பத்தில் ரஜினி சார் இருக்கார். இப்ப ரஜினி சார் வந்து அந்த பர்த்டே கேக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணாங்க. இப்போ சென்னை வந்துட்டார். இப்போ என்ன பண்ணலாம்னு சின்ன ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு சார் இப்போ வரைக்குமே.
சார் இப்போ இந்த படையப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி த்ரீயாவே கொண்டாடிட்டாங்க. இந்த படையப்பா படம் பார்த்துட்டு அவன் ஜெயிலர் டூ இதெல்லாம் எதிர்பார்ப்பான்ல, அது இதையும் கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. இது இது நம்ம தவிர்க்க முடியாது. இப்போ அதனால ஜெயிலர் டூல ஏதாவது சேஞ்சஸ் வந்திருக்கா?
நிறையா பண்ணியிருக்காங்க. ஆனால் அது ஜெயிலர் டூ ஒரு மாஸ் என்டர்டைன்மெண்ட் சார். நீங்கள் ஜெயிலர் ஒன்றில் பார்த்தவங்கள ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்கும். ஆனால் என்னன்னா இந்த படையப்பாக்கு பார்த்தப்போ ரஜினி ரஜினி சாரே நிறைய குழப்பத்துக்கு போயிட்டார். என்ன அது நம்ம இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்ட் மாதிரி ஒரு படத்தை கொடுக்கலாம்னா படையப்பாவை லைக் பண்ணுறாங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய படம் ஜெயிலர் டூ. இப்போ அதை ரொம்ப அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா கம்பாரிசன் பண்ணாங்க.
கம்பாரிசன்
இந்த படையப்பாவில் இவ்வளோ ஸ்டைல் பண்ணாரு, காமெடி பண்ணாருன்னா ஜெயிலர் டூவில் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கனால நெல்சன் கூப்பிட்டு சின்ன டிஸ்கஷனே பண்ணிட்டார். ஏன்னா இப்போ புதுசாக விஜய் சேதுபதி உள்ளே வந்துட்டார். அவருக்கு வந்து ஏற்கனவே எஸ் ஜே சூர்யா ஒரு வில்லனா கோவால எல்லாம் பண்ணி எல்லாம் முடிச்சாங்க, பவர்ஃபுல் ரோலு. இப்போ பாலையா பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் தான் அஹ், நம்ம விஜய் சேதுபதி சார் இப்போ பண்ணுறார். பாலையா பண்ண முடியாத சில காரணங்கள் பண்ண முடியல. இப்போ இந்த விஜய் சேதுபதி கொடுத்ததுனால நான் இன்னொன்று சொல்லிக்கிறேன், பேட்டையில் எப்படி ரஜினி சார் விஜய் சேதுபதி காம்பினேஷன் அமைஞ்சதோ அதை விட பத்து மடங்கு அதிகமாக இந்த படத்தில் வந்து விஜய் சேதுபதி வந்து கேரக்டர் உருவாக்கியிருக்காங்க. ரஜினி சார் தான் அதுக்கு ஒரு என்ன சொன்னார்னா, எப்பவுமே ரஜினி சாரை விட நம்ம கூட நடிக்கிறவங்களுடைய அந்த கேரக்டர் வந்து பவர்ஃபுல்லாக இருக்கணும்.
கொஞ்ச நேரம் வந்தாலும் நல்லா இருக்கணும்.
ஆமாம், அது அது எப்பவுமே அவருக்குள்ள தாட்ஸ். அதனால தான் பாட்ஷா அந்த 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 ரகுவரன் கேரக்டரை வந்து என்கரேஜ் பண்ண சொன்னதை ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ இது சொல்லும் போது தான் நெல்சன் வந்து ஆல்ரெடி விஜய் சேதுபதி கேரக்டர் வந்து போகுது சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும் போது தான் அதுக்கு எக்ஸாம்பிளே பேட்டை சொன்னாராம். பேட்டையில் வந்து எந்த அளவு விஜய் சேதுபதி வந்து பவர்ஃபுல்லாக இருந்ததோ இதை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கங்க, ஒன்றும் தப்பே கிடையாது. படையப்பா எதிர்பார்ப்பான், அதை முதல் பார்த்துக்க நெல்சன். ஏன்னா படையப்பா ரீ ரிலீஸில் சக்கை போட்டு போட்டிடுச்சு. ஸோ எதிர்பார்க்கறது என்னன்னு உனக்கும் புரிஞ்சிருக்கும், எனக்கு இப்போ தான் புரியுது. இந்த டூ கே கிட் ஜென்சி கிட்லாம் என்ன, ஏன்னா அவர் முதல்ல பிளாக் காமெடி என்னன்னு தெரியாம ரஜினி சார் இருந்தது, என்னையா பண்ணுறீங்க பிளாக் காமெடின்னு சொல்கிறீங்க அப்படின்னு. இப்போ எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால இந்த படத்தை என்னென்ன இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நீ பண்ண முடியுமோ பண்ணிக்க, உனக்கு நான் ஃப்ரீடம் தரேன், டேட்ஸ் வேணா கூட நான் எக்ஸ்ட்ரா கூட கொடுத்துறேங்கிற விஷயத்தை நெல்சன்கிட்ட சொல்ல போய் இப்போ வந்து நெல்சன் சார் மேலே தான் பெரிய இப்போ ஒரு பேனர் தூக்கி வச்சுட்டாங்க. படையப்பா வந்து நம்ம எல்லாத்தையுமே ஒரு தலையில திருப்பி போட்டுருச்சு அப்படின்னு விஜய் சேதுபதிக்கு இன்னும் சீன்ஸ் நிறைய கொடுத்து, பட் ஒரு சர்ப்ரைஸாக வச்சிருக்காங்க ஒரு கேரக்டர் என்னங்கிறத நான் சொல்ல விரும்பல. நான் பவர்ஃபுல் ரோலு அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி மற்ற கேரக்டர்ஸ் டெவலப் பண்ணி இந்த பேட்ச் ஒர்க்னு ஒன்று போகும்போது அதுக்குள்ளே இன்னும் சில ஷார்ட் சீன்ஸ்லாம் உள்ளுக்குள்ளே வந்து ஆட் பண்ண மாதிரி இருக்காங்க. நீங்கள் படையப்பாவை பார்த்து இப்போ கொண்டாடுறதை விட இந்த ஜெயிலர் டூ வந்து கண்டிப்பாக அதை விட அதிகமாக கொண்டாடுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன் சார்.
இதனால Thalaivar 173 ஸ்கிரிப்டில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணப்படுமா?
ஒன் செவன்ட்டி த்ரீல என்னென்னா இப்போ அதுதான் சொல்கிறேன் இல்லையா, இப்போ அவர் ஏதோ லைட்டாக ஒரு படம் பண்ணலாம்னு நினச்சார், ஜஸ்ட் ஒரு காமெடியாக ஸோ ஜாலியாக ஒரு ஃபேமிலியோட போகலான்னா அவர் நினச்சது ஷார்ட் பீரியடில் படத்தை முடிச்சிருவோன்னு. நான் இப்போ என்னென்னா மைண்ட் அவர்களை போய் அது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடுச்சு படையப்பா படம் வந்து. இந்த வெற்றியை, இந்த தாறுமாறு வெற்றியை பதினஞ்சு கோடி கலெக்ஷனை யாருமே எதிர்பார்க்கல சார். பட் இது என்ன பண்ணலாம் அப்படிங்கும் போது தான் இப்போ இந்த பேட்டர்னில் லைக் பண்ணுறாங்க அப்படின்னா காமெடியோட கலந்து ஸோ படையப்பா ஸ்டைலில் ஃபாஸ்ட்டாக ஸ்பீடாக அந்த ஒரு ஸ்டைல் நிறையா.
ஃபாஸ்டா
இப்போ ஸ்டைலே ராஜ் ரஜினி சார் கம்மி பண்ணிட்டாரு, பட் இந்த ஸ்டைலை எதிர்பார்க்குறாங்க. நான் ஊஞ்சல் சீன்லாம் தியேட்டராக தாறுமாறு அகிருது. நான்லாம் மற்ற ரிப்பீட்டரில் போட்டுகிட்டே இருக்கேன், ரெண்டு மூணு தடவை போட்டாங்க இந்த சீனை. அப்போ இந்த எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால ரஜினி சாரே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி இப்போ அந்த ஜோ ஜோனர்லேருந்து கொஞ்சம் மாற்றி படையப்பா ஸ்டைலில் ஒன்று பண்ணுவோமா அப்படின்னு ஒரு மேட்ரு வந்து திங்க் பண்ணிட்டு இருக்கார்.
இப்போ இதுக்குள்ளே நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி கே சுரேம் ஒரு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணியிருக்காரு, அதுக்குள்ளே வருவார்னு சொல்லியிருந்தோம் நம்ம. பட் இப்போ ராம்குமார் ஒரு ஸ்கிரிப்டை வேற சொல்லி வச்சிருக்காரு. இப்போ அந்த ஸ்கிரிப்டை வந்து யூஸ்வலாக நல்ல மேட்ரு தான் அது. பட் அதுக்குள்ளே வந்து இதெல்லாம் இன்சர்ட் பண்ண முடியுமான்னு சொல்லி இப்போ ராம்குமார் ராம்குமார்கிட்ட கூப்பிட்டு சின்ன டிஸ்கஷன்லேயும் போகிறதா ஒரு தகவல். இந்த ஒரு பேட்டர்னில் என்னென்ன தேவைகளோ ஏதோ நீங்கள் வைங்க அப்படின்னு சொல்லி படையப்பா பேட்டர்னில் கொண்டு போகிறது மாதிரியான ஒரு விஷய தகவல் வந்திருக்கு சார். டூக்கான ஸ்கிரிப்ட் எல்லாமே கேஸ் வைக்கிற எல்லாம் முடிச்சிட்டாரு சார். நீலாம்பரி இதுதான் பார்ட் டூ டைட்டில் இதுதான். ஸோ இந்த பக்கம் ராம்குமாரை கூப்பிட்டு அவரோட சின்ன கரெக்ஷன் சொல்லி இதை கொஞ்சம் படையப்பா மாதிரி கொஞ்சம் ஸ்பீடு கொடுத்துருங்க, ஸ்டைல் கொடுத்துருங்க, கொஞ்சம் கண்டென்ட்டை மாற்றுங்க, அந்த மாதிரி ரஜினி சார் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ராம்குமார் ஒரு சின்ன சஜஷனில் ஆல்ட்ரேஷனில் இருக்கார். இப்போ எந்த படம் நமக்கு ஒன் செவன்ட்டி த்ரீல வருமா, ஒன் செவன்ட்டி ஃபோருக்குள்ளே ராம்குமார் போவாரா, கே எஸ் ரவிக்குமார் வருவாருங்கிறத இன்னும் ரெண்டு மூணு நாளாக நமக்கு வந்து விஷயம் தெரிஞ்சிரு சார். மேட்டர்
இப்போ இன்னொரு விஷயம், Thalaivar 174 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட் கூட எதுவுமே வெளியில் வராமல் இருக்கு. அதையும் நிறைய பேர் கேட்குறாங்களா? நம்ம சொன்ன அடுத்த வீடியோவில் Thalaivar 174 பற்றி update சொல்கிறீங்க நீங்கள், அது என்னதான் சார் ஆச்சு?
ஒன்றும் இல்லை, நெக்ஸ்ட் இயரே வந்து இதோடு சேர்த்து வந்து ஒன் செவன்ட்டி த்ரீ ஸ்டார்ட் ஆகுது இல்லைங்களா? ஸ்டார்ட் பண்ணும்போது ஒன் செவன்ட்டி ஃபோர்னோட அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குற மாதிரி எல்லாம் டிசைட் பண்ணிட்டாங்க. லேட் பண்ண வேண்டாம், ஆனால் பிப்ரவரிக்குள்ளே வந்துடும் சார்.
எந்த மாதம்?
பிப்ரவரி, ஏன்னா அப்போ தான் ஒன் செவன்ட்டி த்ரீ ஸ்டார்ட் பண்ணுற ஐடியாவில் போயிருக்காங்க. அப்போ அந்த படம் பூஜை போட்டு டே ஒன் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒன் செவன்ட்டி ஃபோரோட அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்கலன்னு ரஜினி சார் டிசைட் பண்ணுங்க. கமல்கிட்டையும் ஒரு சின்ன பேச்சுவார்த்தை போயிடுச்சு, கமலுக்கு கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க. அதை வந்து நெல்சன் தான் இருக்கிறார், அது ஒன்றும் மாற்றம் ஒன்றும் கிடையாது. அதுக்கு வேண்டிய கதையில ரெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த நெல்சன் வந்து இந்த ஜெயிலட்டு முடிச்சோன்னா அந்த கதை வார்த்தைக்குள்ளே போறாரு. அது ஒரு ஒன்லைன் சொல்லப்பட்ட ஒரு விஷயம் இருக்கு பெண்டிங்கில். இதற்கிடையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கே எஸ் ரவிக்குமார் பெரிய ஒரு குண்டை தூக்கி போட்டார். ஓ அதாவது நம்ம நம்ம Padayapaa 2 நீலாம்பரி டூ எடுக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ரஜினிக்கும் கமலுக்கும் ஏற்ற ஒரு கதையை நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டார். இப்போ அதை இப்போ இந்த ரஜினி சார்ட்ட அந்த கதையும் வந்து கே எஸ் ரவிக்குமார் சொல்றது வாய்ப்புகள் இப்போ நிறைய இருக்கு.
ஏன்னா படையப்பா வெற்றி
படைப்பருடைய மிக சார் கே எஸ் ரவிக்குமார் நீங்கள் முத்தெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தாறுமாறாக பண்ணியிருப்பார் சார். ரஜினி சாருடைய கேரியரில் பிடிக்கிற மாதிரி பண்ணுவார்.
அதாவது எல்லா எல்லா தரப்புக்கும் பிடிக்கிற மாதிரி பண்ணியிருப்பாரு.
பக்கா ஒரு கமர்ஷியல் டைரக்டர் அவர். அதுக்குள்ளே எல்லாமே இருக்கும். நீங்கள் ஏன்னா முத்து பட வாய்ப்பே நீங்கள் நாட்டாமையை பார்த்து தான் கேஷ் ரவிக்குமார் கூட கொடுத்தது. முத்து என்ன மாதிரி பண்ணியிருப்பார் உங்களுக்கு தெரியாது இல்லையா?
சூப்பராக இருக்கும்
அது மாதிரி தான் இங்கே படையப்பா கொடுத்தாரு. அது தாறுமாறு ஹிட்டு. கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு கோடி ரூபா கலெக்ஷன் ஃபர்ஸ்ட் படம் இண்டஸ்ட்ரியில் உங்களுக்கு அதை. அதனால் கே எஸ் ரவிக்குமார் இப்போ ரஜினிக்கு கமலுக்கு ஒரு கதையை வச்சிருக்கேன்னு வேற சொல்லிட்டார். இந்த பக்கம் பார்த்தா ராம்குமாருக்கு பெரிய ஒரு குண்டத்துக்கு போகிறது மாதிரி இருக்கு. இது இந்த அருமையான ஒரு வாய்ப்பு, இதே ஒரு கேசுமா தட்டு விட்டா என்ன போகிறதுன்னு. இப்போ ரஜினிக்கும் கமலுக்கும் ஏற்ற ஒரு கதையை வந்து இப்போ நெல்சன் ஒரு பக்கம், ஆனால் அவர் தான் டைரக்டர். ஒன் செவன்ட்டி த்ரீக்குள்ள கேஸ் வருவாரா, ஒன் செவன்ட்டி ஃபோருக்குள்ள கேஸ் வருவான்னு இப்போ தெரியல. இது இதுதான் இந்த ராம்குமாருக்கு மாதிரி டென்ஷன் ஆனதே காரணம். பட் என்ன வந்து நான் ராம்குமார்கிட்ட கதை கேட்டெல்லாம் ஓகே பண்ணியிருக்காங்க. அவர் தான் பண்ணுறது வாய்ப்புகள் நிறையா இருக்குது சார். ஒன் செவன்ட்டி ஃபோர் வந்து இந்த படம் ஒன் செவன்ட்டி த்ரீ ஆரம்பிக்கும் போது ஒன் செவன்ட்டி ஃபோர் அனௌன்ஸ்மெண்ட் வந்து ரஜினி சார் கொடுக்குறாரு. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
நடுவில் ஒரு நடுவில் ஒரு சின்ன இடைச்சருகல், jailer 2 வந்ததுக்கு அப்புறமா தான் அனௌன்ஸ் பண்ணுங்கன்னு சொன்னாரு. இப்போ டக்குன்னு வர்றதுக்கு காரணம் என்ன? படையப்பா தானா?
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை, படையப்பா தான். டோட்டலாக இந்த படையப்பா வந்து மூணு மீட்டர் தலைகீழாக திருப்பி போட்டுருச்சு. ஜெயிலர் டூவை திருப்பி போட்டுருச்சு. ஒன் செவன்ட்டி த்ரீயும் சிந்திக்க வச்சிருச்சு. படையப்பா ஸ்டைலில் போலான்னு முடிவு பண்ணிட்டார். ஒன் செவன்ட்டி ஃபோரும் இதை விட பவர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா என்ன விரும்புகிற ஆடியன்ஸு, பழைய ஆடியன்ஸ் எதை வேணால் லைக் பண்ணுவாங்க சார், ரஜினி சார் ஃபேன். இப்போ இருந்த டூ கே கிட் ஜென்சி கிட்டுங்கிறவங்க வந்து எதை விரும்புகிறாங்கன்னே தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இந்த படையப்பாவுடைய கொண்டாட்டம் அவங்க தான் தியேட்டரில் விசில் அடித்து ஆரவாரம் பண்ணது அவங்க தான்.
அவங்க கொடுத்துட்டாங்க ரஜினி சார் கிட்ட, இது இந்த ஸ்டைலே போதும் அப்படிங்கிறத ரஜினி சாருக்கு ஃபைனலைஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க.
எஸ் எஸ், இனிமேல் பழைய பழைய படங்கள் ரஜினி சார் படம் எது ரிலீஸ் பண்ணாலுமே இவங்க கொண்டாடுவாங்க. அந்த மாதிரி ஆயிப்போச்சு நிலைமை இப்போ. அதனுடைய ஒரே ஒரு படையப்பாவுடைய விஷயம் தான் இந்த மூணு படத்தினுடைய விஷயத்தை தலைகீழ திருப்பி போட்டுச்சு. ஸோ ரஜினி சாரே வந்து என்ன பண்ணலாங்கிற அளவுக்கு ஒரு ஒரு சின்ன என்னன்னா கன்ஃபியூஸ் ஆயிட்டார் இப்போ. அதுதான் இப்போ இருக்கு.
எல்லாத்துக்குமே காரணம் இந்த படையப்பா. படையப்பாவால் டோட்டல் ட்விஸ்ட்டு படத்தில் ட்விஸ்ட் இல்லை, அவருடைய அடுத்த லைனப்பே ட்விஸ்ட்டில் போய் முடிஞ்சுச்சு.
அப் ஆமாம் மூணு படம் சார், மூணு படமே எப்படி கொண்டு போகிறங்கிறத படையப்பா கொடுத்துட்டாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் one seventy four Rajini Kamal படத்தை வந்து கொஞ்சம் லேட்டாக கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் நெல்சன் சொன்னுடைய ஒப்பீனியன்.
ஆமாம் அதுதான் நான் கேட்குறேன் நான்.
அதான் சார், ஜெயிலர் டூ ரிலீஸ் ஆகட்டும் சார், ரிலீஸ் ஆன உடனே நம்ம பண்ணிக்குவோம் சார், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு சொல்லிட்டார்.
அனௌன்ஸ்மெண்ட் அப்போ தானே கொடுக்க சொன்னார்
ரஜினி சாரும், ரஜினி சார் முன்னாடியே கொடுத்துடலான்ட்டாரு சார் நெல்சன் கிட்ட.
அவர் தான் லேட்
நெல்சன் தான் ரிக்வெஸ்ட் பண்ணாரு, தயவு செய்து வேணாம் சார், ஜெயிலர் டூடைய எதிர்பார்ப்பு வந்து வேற மாதிரி ஆகி போயிடும், அதனால இது ஜெயிலர் டூ ரிலீஸ் ஆன உடனே நம்ம வந்து அது June twelfth release Jailer two so June மாதம் எண்டு நம்ம பண்ணிக்கலாம் சார், வெயிட்டிங் வெயிட் பண்ணுங்கன்ட்டார். அதனால தான் உங்களுக்கு அந்த நேரத்தில் வர மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ ரஜினி சார் என்ன முடிவு பண்ணிட்டாருன்னா one seventy four Rajini Kamal உள்ள வந்து அனௌன்ஸ்மெண்ட் அப்பயே கொடுத்துடலாம் டிசைட் பண்ணி வச்சிருக்கார். கமல்டே சொல்லிட்டாரு, உங்களுக்கு ஓகேண்ணா எனக்கு ஒன்றும் இல்லை ரஜினிங்கிறத கமலும் சொல்லி வச்சிட்டார். இப்போ ஒன் செவன்ட்டி த்ரீ ஸ்டார்ட் பண்ணும்போது அடுத்த படத்துக்கான வ- என்ன டைட்டிலோட விளம்பரம் வரும் சார் உங்களுக்கு?
ஓகே சார், இதுதான் எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க, அதுக்கான விளக்கத்தை கொடுத்துட்டீங்க. அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எதை தான் முதல்ல கொண்டு வராங்க அப்படிங்கிற அப்டேட்டை கொடுங்க. நன்றி சார்.
நன்றி.